கர்த்தருக்கு பிரியமானவர்களே, யாக்கோபு ஏசா என்றால் யாக்கோபு ஏசாவை ஏமாற்றினவன் என்று நினைவுக்கு வரும். ஏசாவை குறித்து அவன் அற்ப போஜனத்திற்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டவன் என்பதுதான் ஞாபகம் வரும். ஆனால் ஏசாவினிடத்தில் காணப்பட்ட நல்ல குண அதிசயங்களை நாம் பார்க்க வேண்டும், நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் விரும்புகிறார். ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான். தேவ ஜனமே, அண்ணனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வெகு தூரம் ஓடி போன யாக்கோபு நீண்ட நாட்களுக்கு பின்பு திரும்பி வருகிறான். அப்படி அவன் வரும்போது அண்ணன் என்ன செய்வானோ என்றுதான் வருகிறான். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? ஏசா யாக்கோபை பார்த்தவுடன் கட்டி கொண்டு அழுவதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் உறவினர்கள் மத்தியில் ஏதோ ஒரு சண்டையில் ஏதோ ஒரு வார்த்தை வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த வார்த்தையை நாம் மறப்பதே இல்லை. ஏன், பல வருடங்கள் கழித்து நாம் அவர்களை பார்க்கும் போது கூட அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்க மனம் வராது. மாறாக அன்றைக்கு இவர்கள் தானே என்னை இப்படியாய் சொன்னார்கள் என்பதுதான் ஞாபகத்துக்கு வரும். இங்கேயும் ஏசாவுக்கு யாக்கோபை பார்த்தவுடன் அந்த ஞாபகம் தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் அவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? கட்டிக்கொண்டு அழுதான் என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் யாக்கோபு செய்த தவறை மன்னித்து விட்டிருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். அது மாத்திரம் அல்ல, மன்னித்து மறந்தும் இருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் மறக்கவில்லை என்றால் அவனை பார்த்தவுடன் அவன் செய்த தவறுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அவன் அதை மறந்து கட்டி அணைத்து அழுகிறதை பாருங்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த உரையாடலில் எந்த இடத்திலும் நீ எனக்கு இப்படி செய்தாயே என்ற வார்த்தை வரவே இல்லை. அவ்வளவாய் மன்னித்து மறந்து விடுகிற நல்ல குணம் ஏசாவினிடத்தில் இருந்தது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னிடத்தில் அந்த குணம் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். இரண்டாவது, போதும் என்ற மனதை உடையவனாயிருந்தான். அண்ணனை ஏமாற்றி விட்டேனே என்ற குற்ற உணர்ச்சி யாக்கோபுக்கு இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் கிருபையாய் ஆசிர்வதித்திருக்கிறார். ஆகவே ஆஸ்திகளை கொடுப்போம், அன்றைக்கு ஏமாற்றி விட்டோம், இன்றைக்கு அதை திரும்ப கொடுப்போம் என்று கொடுக்கிறான். ஏசா நினைத்திருந்தால் அவற்றை வாங்கி இருக்கலாம். ஆமாம், நீ அன்றைக்கு என்னை ஏமாற்றினாய், அதற்குத்தானே கொடுக்கிறாய் என்று வாங்கி இருந்திருக்கலாம். ஆனால் அவன் முதலாவது அதை செய்யவே இல்லை. இல்லை, போதுமானது எனக்கு இருக்கிறது என்று போதுமான குணமுடையவனாயிருக்கிறான். ஆனால் அதற்கு பின்பு யாக்கோபு வருந்தி கேட்டது நிமித்தம் வாங்கி கொண்டாலும் அவனுடைய இருதயம் போதும் என்று மனதுள்ளதாயிருந்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு அந்த மனது இருக்கிறதா? ஏனென்றால் எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தவில்லை, எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்று சொல்லுகிற உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது பணமாகட்டும் அன்பாகட்டும் எதுவாக இருந்தாலும் போதாது என்று சொல்லுகிற உலகத்தில் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது போதும் என்கிற மனதுதான். கடைசியாக கூட அவன் மிகவும் அன்பு நிறைந்தவனாய் காணப்பட்டான். ஆகவேதான் யாக்கோபை பார்த்தவுடன் கட்டிக்கொண்டு அழுது எப்படி இருக்கிறாய் என்று விசாரிக்கிறவனாயிருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த 3 காரியங்கள் உங்களிடத்தில் இருக்குமானால், அதாவது உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை கூட மன்னித்து மறந்து விடுகிற குணம் உங்களுக்கு இருக்குமானால், மனிதர்கள் உங்களை ஏமாற்றினாலும் ஆண்டவர் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பது நிச்சயம். இரண்டாவது, போதும் என்கிற மனது உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பது நிச்சயம். கடைசியாக கூட அன்பு நிறைந்தவர்களாய் நீண்ட நாட்களுக்கு பின் யாக்கோபை சந்தித்த போது எப்படி அன்பு வெளிப்பட்டு விசாரிக்கிறவனாய் காணப்பட்டானோ, நீங்களும் அப்படி உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை கூட விசாரிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால், அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம், அவர்கள் உங்களை ஏமாற்றி ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் அவற்றை காட்டிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். அவர்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு அலைந்து திரியும்படியாய் நடந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் இருக்கிற இடத்திலேயே ஆசீர்வதித்து உயர்த்த நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் போதுமானவர். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது மன்னித்து மறந்து விடுகிற குணம், போதும் என்கிற குணம், அன்பு நிறைந்தவர்களாய் விசாரிக்கிற குணம். இந்த 3 காரியங்கள் உங்களிடத்தில் இருக்குமானால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.